Hi guys, welcome to D D nature. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுடைய வாஷிங் மிஷினுங்க. ஸோ இது வாங்கி எப்படியும் ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். லெவன் டு இல்லை டுவெல் இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மிஷின் வாங்கும்போது ரொம்ப அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. துணி துவைக்கிற டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கையிலேயே துவைக்கிற மாதிரி இருக்கும், குழந்தைங்க யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து வாங்கி கொடுத்தாங்க எங்கள் ஹஸ்பண்ட் தான். ஸோ இது வந்து ஐஎஃப்பிங்க மாடல். ரொம்ப நல்லா இருந்தது, ஒர்க் ஆகிட்டு இருந்தது. ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன மைல்டு ஒரு ப்ராப்ளம், ட்ரம்மு வந்து இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ட்ரம்மு இறங்கிடுச்சு அப்படின்னா ட்ரம்மு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, ட்ரம்மு மாற்றணும் அப்படின்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி ஏஎம்சி போட்டிருந்தோம். ஸோ ஏஎம்சி போட்டதுனால ட்ரம்மு வந்து மாற்றிடலாம், கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகணும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இந்த டோர் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த டோர் மட்டும் கவர் ஆகாது ஏஎம்சியில், அப்புறம் இந்த லெதர் கவர் ஆகாது, அந்த மிஷினுக்கு பேக் சைடு சைடில் வரும் போல், அதுவும் லெதர் வந்து கவர் ஆகாது ஏஎம்சியில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கப்பவே. மற்றபடி மற்ற ஐட்டம்ஸ் வந்து இந்த போர்டெல்லாம் வந்து கவர் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ சரி அதெல்லாம் வந்து மாற்றி ரெடி பண்ணி வச்சோம். திருப்பி ஒரு ஒன் இயர் ஓடிச்சு, மறுபடியும் ட்ரம்மு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்றது எனக்கு ரீசன் தெரியல. கேட்டால் துணி நிறைய வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து தெரியலையோ என்னமோ, கொஞ்சம் துணி வந்து நிறைய ஃபில் பண்ணி போடுவோம். ஸோ இதில் வந்து இந்த அளவுக்கு கேப் இருக்கணும், அப்போ தான் வந்து துணி துவைக்க முடியும், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு துணி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த மாதிரி போட்டதுனாலே என்னமோ ட்ரம் இறங்கிடுச்சு அப்படின்னு நினச்சோம். சரி ஓகே, அதுக்கப்புறம் கம்மி பண்ணி போட்டுட்டேன். மறுபடியும் என்னமோ அந்த ட்ரம்முக்கு அடியில் வந்து அப்படியே அந்த லெதர் வந்து ஜாம் ஆகி ஃபயர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன ப்ராப்ளம் தெரியல. திரும்ப ட்ரம்மு மாற்றணும்னாங்க, மறுபடியும் மாற்றணும். ஸோ இந்த ரெண்டு டைம் நாங்கள் செலவு பண்ணதுக்கு புது மிஷினே வாங்கிட்டு இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து காஸ்ட் எடுத்துருச்சு. மிஷின் வாங்குறத விட நம்ம அந்த சர்வீஸ் பண்ணி அதுக்கு பே பண்ணுற அமௌண்ட் வந்து புது மிஷின் வாங்குற அளவுக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடுதுங்க. ஸோ பாதி பேமெண்ட் கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மீதி பேமெண்ட் வந்து நம்ம கொடுத்து புதுசே வாங்கிடலாம் சர்வீஸ் பண்ணுறதை விட அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. இதே வந்து மைல்டாக வந்து ப்ராப்ளம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஸோ இத்தனைக்கும் நான் நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுவேன். மந்த்லி டூ டைம்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த தண்ணி இங்கே வந்து கலெக்டாக அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவோம். ட்ரம்முக்கு அந்த பவுடர்ன்ட்டு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பவுடர் கொடுப்பாங்க, அதையுமே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதாங்க அது. ஸோ இது மிஷினுக்காகவே வந்து இது க்ளீனிங் பண்ணுறதுக்காக ஐஎஃபிலேருந்தே வந்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லி இந்த பவுடருமே வந்து காஸ்ட் அதிகம் தான்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வாங்குவாங்க. ஒரு நாலு பேக்கெட்டோ மூணு பேக்கெட்டோ தெரியல, சரியா ஞாபகம் இல்லை. அதை போட்டு ரன் பண்ணி விடுவாங்க. ட்ரம்மும் வந்து க்ளீனாக இருக்கும், த துணியெல்லாம் வந்து ஸ்மெல் வராது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாமே ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருந்தாலும் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக வந்துடுச்சு. ஸோ திரும்பி மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோம், ஓகே இதுக்கப்புறம் ரிப்பேர் ஆனால் புதுசே வாங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இல்லை ஒரு பதினாலு பதிமூணு அந்த மாதிரி ஆகுது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி வந்துட்டால் நம்ம செலவு பண்ணுற அமௌண்ட்டு பதிமூணாயிரம் பதினாலாயிரம். மிஷின் நாங்கள் வாங்கும் போது இந்த ரேட்டுக்கு அது வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. இப்போ இன்னும் வந்து ரேட் அதிகமாக ஏறி இருக்குது, நிறைய மாடலுமே வந்திருக்கு. அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் ஓடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. இப்போ அடுத்து நாங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸ்க்கு வந்து இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு. ரெண்டல் ஹவுஸ்க்கு எடுத்துகிட்டு வரும்போதே இந்த மிஷின் என்ன ஆச்சு அப்படின்னா அப்போ தான் கவனித்தோம். இது பாருங்க, இது வந்து ஏன் இப்படி மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தா சர்வீஸ் பண்ண வந்தாங்க இல்லையா, இந்த போர்டு மாற்றணும் அப்புறம் வந்து இந்த ட்ரம்மு மாற்றணும் அப்படின்னு சொல்லி இருந்தப்போ வந்தாங்க. அப்போ வந்து இங்கே பேக் சைடில் வந்து ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது டைட் பண்ணாதான் இது வந்து இந்த மாதிரி வந்து மூவ் ஆ மூவ் ஆகாது. இது ஸ்க்ரூ வந்து ரெண்டு சைடுமே வந்து போடவே இல்லைங்க. ஸோ இது எப்படி நமக்கு தெரியும்? மிஷின் வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டா இப்போ இந்த பின்னாடியெல்லாம் நம்ம போய் செக் பண்ண முடியுமா? முடியாது. இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால நான் இப்போ இங்கே வந்து வீடியோ எடுக்கிறேன். ஓன் ஹவுஸில் வந்து நாங்கள் வந்து ஸ்டெப்ஸ்க்கு பக்கத்தில் வந்து செட் பண்ணியிருப்போம், அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி செக் பண்ண முடியாது. ஸோ சர்வீஸ் பண்ணுறவங்க ஒரு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பண்ணுறாங்க. மிஷின் நல்லாவே இருந்தாலும் அது ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி க்ரியேட் பண்ணிடுறாங்க. சின்ன ப்ராப்ளத்தை பெரிய ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பேர் வந்து இந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த இது இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சேஃபாக எடுத்துகிட்டு வந்து ரெண்டல் ஹவுஸில் இறக்கி இங்கே வச்சாச்சு. ஒன் இயர் ஆயிடுச்சுங்க. இப்போ கரெக்டாக வந்து திரும்ப மறுபடியும் என்னாச்சு, இந்த டோர் வந்து லாக் ஆகலை. சரி இப்போ நம்ம ஏஎம்சியும் போடலை. இந்த ஏஎம்சி கட்டுறதுக்கு நம்ம சும்மாவே இருந்துடலாம், அதுவும் வேறு அமௌண்ட் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏஎம்சி கட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போது ஐஎஃப்சிலேருந்தே கூப் ஐஎஃபிலேருந்தே கூப்பிடலாம் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். அவர் வந்தார், கம்ப்ளைண்ட் பண்ணி கூப்பிட்டோம், வந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தாரு, இந்த டோரையுமே கட்டி பார்த்தாங்க, இதையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த போர்டு போயிடுச்சு அப்படின்னாரு. இது போர்டு வந்து ஆனில் தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது இந்த லாக் மட்டும்தான் லாக் ஆகலை இந்த டோரு. சரி இது ஏன் அது லாக் ஆகலைன்னா அப்போ இது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், லெதர் மட்டும் இல்லைன்னா இந்த நாப் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது லாக் ஆகலை உள்ள போய் இது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், சின்னதாக இருக்கும் மாற்றிட்டு சொல்லிடலான்ட்டு கூப்பிட்டா அவர் வந்து பார்த்தாரு, இது வந்து போயிடுச்சு, டோரே போயிடுச்சு அப்படின்னாரு. அப்புறம் வந்து இது வந்து போர்டும் வந்து ஆன் ஆகலை, இந்த போர்டு வந்து ஆன் ஆகலை, ப்ளஸ் போர்டும் போயிடுச்சுங்க அப்படின்னாரு. அடுத்து இந்த ட்ரம் அப்படி ரொட்டேட் பண்ணி பார்த்தாரு. அது ஒரு மாதிரி ஷேக் ஆகிற மாதிரி சவுண்ட் வந்தோடனே ட்ரம்முக்கு அடியில் வந்து இது போயிடுச்சு, அது ஏதோ பேரிங் மாதிரி சொன்னார், அது போயிடுச்சு. அது வேணா ட்ரம்மு மாற்றாமல் பேக் சைடு வந்து இந்த ஏதோ ஒரு ஆயில் ஏதோ சொன்னாங்க, க்ளீன் பண்ணி அதை ரெடி பண்ணிடுறோம். போட்டால் ஒரு எயிட் தௌசண்ட் சம்திங் சொன்னார். ட்ரம்மு மாற்றாமையே அவர் இதுக்கே வந்து சும்மா ஒரு தோராயமாக சொல்கிறோம் அப்படின்னாங்க. சரி ஓகே, அவ்வளோ அமௌண்ட்டாக பேசி கன்சல்ட் பண்ணிட்டு சொல்கிறேங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டோம். வந்து பார்த்ததுக்கே வந்து டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி சர்வீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. இப்போ அவர் வந்து பார்த்துட்டு போனார். அப்போ வந்து நானும் கவனிக்கல. இதுலேருந்து அந்த புஷ் மாதிரி லெதர் மாதிரி இருக்கும், லாக் ஆகுது இல்லையா டோரு, அதையும் காணோம். இதையும் வந்து ஒழுங்காக போடலை. இது என்ன ஸ்ப்ரிங்குன்னே தெரில பாருங்க. நம்ம கொடுக்கும்பொழுது ஒரு மாதிரி இருக்குது, அவங்க செக் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா தான் நாம் வந்து இது செக் பண்ணுறதா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தா இந்த மாதிரி ப்ராப்ளமாக விட்டுறாங்க. அதை ஏன் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க இந்த சர்வீஸ் பண்ணுறவங்க அப்படின்றது தெரியல. பன்னெண்டு வருஷம் மிஷினா அப்படின்ட்டு நீங்களே பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து பார்க்க புது மிஷின் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கடுத்து இந்த ஃபில்ட்ரு போயிடுச்சு, அப்புறம் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பிரச்சனைங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு தான் இப்போ வந்து புது மிஷினே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல மிஷின் ஏதாவது சொல்ல முடிஞ்சால் சஜஷன் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவுமே நல்ல மிஷின் தாங்க ஐஎஃபிஏ. ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா ஓடிச்சு, நிறைய துணி துவைச்சிது. நம்ம வந்து இதை சும்மாலாம் குறை சொல்ல முடியாது. ஏன் உங்ககிட்ட கேட்குறேன்னா, நீங்களும் வந்து வீட்டுக்கு ஒரு மிஷின் கண்டிப்பாக இருக்கும், வாஷிங் மிஷின். எது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஐஎஃபியுமே வந்து நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து துவைச்சிக்கும், நல்லா துணியும் வந்து நல்லா வாஷ் பண்ணி கொடுக்கும், எல்லாமே பிரச்சனைலாம் ஓகே தான். ஒரு ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு சர்வீஸ்மேன் வராங்க, பார்க்குறாங்க, அது ஒரு பிரச்சனையாக்கிடுறாங்க, அமௌண்ட்டும் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன தோணும், அடுத்த பிராண்டு பார்க்கணும் அப்படின்னு தானே தோணும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை திருப்பி சர்வீஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி மைல்டாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணிடலாம். இப்போ இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தொம்போதாயிரம் நாங்கள் வாங்கும்போது, இருபத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன் நாங்கள் வாங்கும்பொழுது. இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வாங்க போனால் இந்த மிஷின் ரேட்டு முப்பது இல்லை முப்பத்தி ரெண்டு அப்படி தான் இருக்கும். ஆனால் நான் இதுக்கு செலவு பண்ணதே வந்து முப்பதாயிரம் ஆயிடுச்சு. ரெண்டு டைம் ட்ரம் மாற்றி போர்டு ஏஎம்சியில் மாற்றி இவ்வளோ ஆச்சு. திரும்ப மறுபடியும் இப்போ ஒரு பத்தாயிரம் கொடுத்து நம்ம செலவு பண்ணணுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் புது மிஷினே வாங்கலாம்னு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நல்ல மிஷின் ஏதாவது சஜஷன் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கொஞ்சம் இமீடியட்டாக சொன்னால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நானுமே வந்து ஒரு ரெண்டு மூணு மிஷின் வந்து செக் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஆன்லைனில். ஸோ எந்த மிஷின் நல்லாயிருக்கும் ரிவ்யூ பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ரிவ்யூலாம் பார்க்கவே இல்லை. ஐஎஃப்பி நல்லாயிருக்கும் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்போவே எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கினது தான் இது. ஐஎஃப்பி இப்போது நல்ல கம்பெனி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னா நமக்கு செலவு அதிகமாக வைக்கிது.
இன்னொன்று விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரம்மு வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸோ இல்லை ஃபோர் மந்த்துக்கு ஒன்ஸோ க்ளீன் பண்ணுறோம். ட்ரம்மு வந்து அந்த துணியெல்லாம் ஸ்மெல் வராமல் இருக்கும் அப்படின்றாங்க. இது இல்லாமல் நம்ம வந்து லிக்விட்லாம் வந்து ஊற்றுறோம் அப்படின்னா அந்த லிக்விடுமே வந்து அந்த ஃப்ரண்ட் லோடுக்கான லிக்விட் தான் வாங்குவோம். இதுலேயும் வந்து ஐஎஃபிக்குன்னு தனியாக வந்திருக்கு, அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நிறைய இஷ்யூஸ். டாப் லோடு எப்படி இருக்குது அப்படின்றதும் தெரியல. ஃப்ரண்ட் லோடு பார்க்க அழகாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது, நம்ம நல்லாவும் இருக்கோம், கொஞ்சம் ராயல் லுக் இருக்குது அப்படின்ற மாதிரி வாங்கிடுறோம். அதில் வர ப்ராப்ளம்ஸ்லாம் ப்ராப்ளம்லாம் தெரிய மாட்டேங்குது. ஸோ என்னோடய மிஷின் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புது மிஷின் அடுத்து வந்ததும் நான் நெக்ஸ்ட் vlog உங்களுக்கு வந்து அன்பாக்சிங்கோட நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து என்ன மிஷின் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.